மூன்று நாள் மின்சார வாகன தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சி தொடர்பான தகவல்கள் தருவதற்காக நான் வெற்றிவேல் சக்திவேல். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் மூன்று நாள் மின்சார வாகன தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சி வரும் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பன்னிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. பயிற்சி நடைபெறும் இடம் இடிஐஐ டிஎன் வளாகம், ஈக்காட்டுத்தாங்கல், கிண்டி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 மூன்று இரண்டு. பயிற்சி முடிவில் நீங்கள் பின்ப பின்வருவனவற்றை கற்றுக்கொள்வீர்கள். மின்சார வாகன தொழில்நுட்பத்தை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். மோட்டார், பேட்டரி கட்டுப்பாட்டில் சார்ஜிங் அமைப்புகள் இயக்கம், பாதுகாப்பு நடவடிக்கைகள், சர்வீசிங் முறைகள் மற்றும் அடிப்படை கோளாறுகளை கண்டறியும் திறன், இவி டீலர்ஷிப், பழுது சரிபார்த்தல் நிலையங்கள் மற்றும் பிரான்சைசி தொழில் மாடல்களை செயல்படுத்தும் பயிற்சி பெறுவீர்கள். மின்சார வாகன துறையில் கிடைக்கும் அரசு திட்டங்கள் மற்றும் ஊக்க தொகைகள் குறித்து வழிகாட்டல் பெறுவீர்கள். இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் W W W dot E D I T N dot I N என்ற வலைதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவல் அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி எண் ஒன்று ஒன்பது ஐந்து நான்கு மூன்று ஏழு ஏழு மூன்று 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 ஏழு மற்றும் ஒரு எண் ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஒன்று இரண்டு எட்டு பூஜ்ஜியம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.